பாபு அவர்கள்.
நாடோடி மன்னன் எம்ஜிஆர் அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அவர் சொல்றாரு, இந்த படம் ஓடுனா நான் மன்னன், இந்த படம் ஓடலைன்னா நாடோடி அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட அந்த நிலைமை வந்து ஆட்டோகிராஃப் பண்ணும்போது சேரன் சாருக்கு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அதையெல்லாம் முறியடிச்சு அந்த படத்தை காம்ப்ரமைஸ் ஆகாம ஒழுங்கா எடுத்து, அழகா எடுத்து, ரொம்ப பொயட்டிக்கா எடுத்து நான் யாரு அப்படின்றத நிரூபிச்சு காட்டின ஒரு விஷயம். அந்த தருணம் இப்ப பார்த்தாலும், இப்ப நினைச்சு பார்த்தாலும் மெய்சில் இருக்குது. மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருக்காரு. அதெல்லாம் பேசினா நெகட்டிவா இருக்கும். ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆனப்ப ஒரு மூணு விஷயத்த நான் சினிமாவில் இது எந்த காலகட்டத்திலையும் மாறாது அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். ஒண்ணு, இந்த படங்கள் நூறு நாள் ஓடுறது அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட படங்கள், ஆட்டோகிராஃப் மாதிரியான படங்கள், நூறு நாள் படங்கள்லாம் நடிச்சு நான் சீல்டு வாங்கினேன். அந்த மாதிரி படங்கள் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் நம்பின பெரிய விஷயம் அவுட், அப்படி ஒரு விஷயமே இல்லாம போச்சு. அடுத்து, ஒரு நல்ல படம் எடுத்தா எந்த பின்னணியும் இல்லைன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி எடுத்துட்டோம்னா, ஒரு நல்ல படம் எடுத்தா அந்த படத்துல யாருமே பிரபலமானவங்க இல்லாம இருந்தா கூட, பிரபலமான டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லைன்னா கூட அந்த படம் வந்து மக்கள்கிட்ட நிச்சயமா போய் சேரும் அப்படின்னு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன். அதுவும் அவுட். மூணாவதா ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருந்தேன், அது மட்டும்தான் இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, நான் நடிச்சதுனால சொல்லல, எனக்கு சேரன் சார் ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்றதுனால சொல்லல. அப்போ நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தேன் நானு. இருந்தாலும் ஆட்டோகிராஃப் படத்தை பத்தி ஒரு முடிவு எடுத்திருந்தேன். இன்னும் இருபது இருபத்தைந்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் அந்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் பார்க்க புதுசாக இருக்கும், புத்தம் புதிதாக இருக்கும்னு நான் ஒரு முடிவு எடுத்தேன். அது இன்னைய வரைக்கும் மாறாம இருக்கு. சொல்லக்கூடிய காட்சிகள், அது சொல்லக்கூடிய வாழ்க்கை, அந்த வாழ்வியல் எல்லாமே வந்து இப்ப பாக்குறவங்களுக்கும் வந்து புதுசா இருக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப, ரிலீஸ் ஆனதுக்கு முந்தைய நாள் நிலைமை வேற. எல்லாரும் சொன்னாங்க அது மாதிரி. அந்த டிடி ஏரியா கூட என்ன கேட்க சொல்லி சொன்னாரு. தஞ்சாவூர்ல மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அவர்கிட்ட ஒரு ஜவுளி கடை ஓனர், அவர்கிட்ட நான் கேட்கிறேன், சார் இந்த சொற்பமான தொகை மட்டும் கொடுங்க, டிடி ஏரியா மொத்தமா எடுத்துக்கோங்க சார் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு மாதிரி சார் சொன்னதுக்காக நான் பேசுறேன். எனக்கு தொழில் புதுசு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா தஞ்சாவூர்ல அதே நூறாவது நாள், நூறாவது நாள் வந்து ஆட்டோகிராஃபுக்கு வந்து ஊரு ஊரா போய் கொண்டாடணும். அப்ப தஞ்சாவூர்ல நூறாவது நாள் கொண்டாடும் போது எந்த தொகைக்காக அந்த பட படத்தை டிடி ஏரியால விற்பனை செய்யறதுக்காக கேட்டோமோ அதை விட இருபது மடங்கு செலவு பண்ணி ஆட்டோகிராஃப் பட வெற்றி விழாவுக்கு அவரு ஸ்பான்சர் பண்ணார். இது மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. முதல் நாள் வரைக்கும் இந்த ஆட்டோகிராஃப் மேல நம்பிக்கை இல்லாதவங்க ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆன அன்னைக்கு தொடங்கி அந்த நூறு நாள் ஆகட்டும் தொடர்ச்சியா அவருடைய வாசல்ல அட்வான்ஸோட நின்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இந்த கலைஞன் எப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவன் புரி எல்லாரும் நீங்க நினைக்கலாம், எப்படி வந்து இவர் வந்து அதுல சிரமப்பட்டாரு, அதுக்கு முன்னாடி படமெல்லாம் பண்ணவராச்சே, சம்பாரிச்சிருப்பாரு அப்படின்னு. எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வரும், எல்லாரும் சம்பாரிச்சதை விடுவோம், அப்படியே மொத்தமா விட்டுட்டு திரும்ப எடுப்போம். அது மாதிரிதான் ஆட்டோகிராஃப்ல சேரன் சார் வந்து ஒரு அற்புதமான விஷயங்கள், ஒரு மேஜிக் நிகழ்ந்தது. அது காரணம் அவருடைய உழைப்பு. உழைப்பு மட்டும் இல்ல, அவருக்கு பின்னணியில இருந்த உதவி இயக்குநர்கள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர்கிட்ட இருந்த உதவி இயக்குநர்கள் பிரம்மாண்டமான இயக்குநர்களா மாறி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே அவர் எவ்வளவு பெரிய படைப்பாளி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிறைய சிரமப்பட்டார். நான் பேர் சொல்றது கொண்டு வருத்தப்படல. பி சி ஸ்ரீராம் சார் படம் அப்ப நடந்துகிட்டு இருந்தது. சாருக்கு வர வேண்டிய லென்ஸ் துவாரக்நாத் கேமரா, சாருக்கு வர வேண்டிய துவாரக்நாத் வந்து பி சி ஸ்ரீராமோட அசிஸ்டன்ட் தான். சாருக்கு வர வேண்டிய லென்ஸ் அன்னைக்கு வந்து எந்த விதமான முன்னறிவிப்பே இல்லாம சாருக்கு வர வேண்டிய அந்த லென்ஸ் வந்து பி சி ஸ்ரீராம் அவர்களுடைய படத்துக்கு போயிடுச்சு. ஒரு சீனியர் கேட்கிறாரு, அப்பப்ப பணம் செட்டில் பண்றாரு அப்படின்னு போயிடுச்சு. நான் டைரக்டர் இல்லையா, நான் எடுக்கிறது படம் இல்லையா, அவர் அன்னைக்கு கொந்தளிச்சது அந்த அந்த கண்கள் செவந்ததை வந்து என்னால மறக்கவே முடியாது. அந்த அந்த கோபம் தான் அந்த படத்தை வெற்றி பெற வச்சுச்சு. ஏன்னா எல்லாருக்கும் உடனடியா பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அன்னைக்கு லென்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு அவுட்டர் யூனிட் நிறுவனம் அந்த லென்ஸ் கொடுக்க வேண்டியதை இவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தது. அந்த படம் ஓடல, இந்த படம் ஹிட் ஆச்சு. இது மாதிரி ஆயிரம் கதைகள், ஆட்டோகிராஃப் மட்டும் இல்ல, அதை சுத்தி இருக்கிற ஆயிரம் கதைகள், உதவி இயக்குநர்கள் சொல்லக்கூடிய கதைகளாகட்டும், அது நடிச்சவங்க சொல்லக்கூடிய கதைகளாகட்டும். இன்னமும் வந்து பாண்டியராஜ் சார் அந்த கோச்சிட்டு அந்த மெரினா பீச்ல இருந்து பழனிக்கு கிளம்பி போனார். அன்னைக்கு பைக் வாங்கி கொடுத்தா ராமகிருஷ்ணன் வந்து இன்னைக்கு வந்து கார் வாங்கியிருக்க மாட்டார்னு சொன்ன மாதிரி ராமகிருஷ்ணன் அன்னைக்கு கோச்சிக்கிட்டு போகலன்னு சொன்னா இன்னைக்கு பெரிய டேரக்டர் ஆயிருக்க மாட்டார். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் அவ்வளவு பேர் உள்ள வந்தாங்க. நாலு கேமராமேன் வந்தாங்க, நிறைய ஆர்டர்ஸ் வந்தாங்க, நிறைய நடிகர்கள் வந்தாங்க. காலங்கள் மாறிட்டே இருக்கிற மாதிரி, அந்த படத்துல காலங்கள் மாறிட்டே இருக்கிற மாதிரி தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் உள்ள வந்துட்டு உள்ள வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. இந்த இந்த இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சியோட முக்கிய நோக்கம் எல்லாமே வந்து இந்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் மீண்டும் திரைக்கு வரும்போது ரீ ரிலீஸ் பண்ணி இப்படி ஒரு திரைப்படம் இதுவரைக்கும் இப்படி ஓடுனது இல்ல, இந்தியாவுல இப்படி ரீ ரிலீஸ் பண்ணி இப்படி ஒரு திரைப்படம் இப்படி ஓடுனது இல்ல அப்படின்ற மிகப்பெரிய புரட்சியை, மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஏற்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆன டயத்துல உள்ளவங்க இங்க இருந்துட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாரும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் நீங்க படம் பார்த்தா கூட நீங்க அதை வந்து வேற சின்ன ஒரு யூடியூப்ல பார்த்திருக்கலாம். ஆனா அந்த பெரிய திரையோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு, உங்களுடைய சின்ன வயசு, நீங்க சின்ன வயசா இருந்தாலும் உங்களுடைய மிடில் ஏஜ் எப்படி இருக்க போகுது, நீங்க எத்தனை காதலை கடக்க போறீங்க, நீங்க எத்தனை தோழிகளை பார்க்க போறீங்க, நீங்க எத்தனை காதலியை பார்க்க போறீங்க, எத்தனை பெண்களை பார்க்க போறீங்க, கடைசியா வந்து திருமணத்துல எப்படி நிக்க போறீங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற அந்த டிஜிட்டல் உலகத்துல இருக்கிற அந்த மீடியால இருக்கிறவங்களும் இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எதிர்காலத்தை இந்த படத்துல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, வயது முதிர்ந்தவர்கள் கூட தன்னுடைய இளமை பருவத்தை, தன்னுடைய பள்ளி பருவத்தை மீண்டும் நினைச்சு பார்க்கறதுக்கான ஒரு படமா இருந்தது. ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆனப்ப பரபரப்பா பேசப்பட்டது. பஸ்ல பயணிச்சா ஆட்டோகிராஃப் பத்தி பேசுறாங்க, ரயில்ல பயணிச்சா ஆட்டோகிராஃப் பத்தி பேசுறாங்க, விமானத்துல பயணிச்சா ஆட்டோகிராஃப் பத்தி பேசுறாங்க, ராக்கெட்ல பயணிப்பவங்க மட்டும்தான் ஆட்டோகிராஃப் பத்தி பேசல.
அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் ஆட்டோகிராஃப் பத்தி, ரோட்ல அங்க எங்க எல்லா இடத்துலயும் ஆட்டோகிராஃப் பத்தி பேசுறாங்க. ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப்னு. பதினாறு வயதுக்கு பிறகு ஒரு படத்தை பத்தி அதிகமா தமிழ்நாட்டில் பேசுனது ஆட்டோகிராஃப் திரைப்படத்தை பத்தி தான் அப்படின்றது ஒரு எழுதப்பட்ட ஒரு வரலாறு. அப்படி மிகப்பெரிய அங்க இந்த படத்துல நாங்க நடிச்சிருக்கோம், அந்த படத்துல நாங்க வேலை செஞ்சிருக்கோம்னு எங்க போனாலும் பெரிய மரியாதை இருக்கும். ஆட்டோகிராஃபுக்கு முன்னாடியே விஜய் சாரோட நடிச்சிருக்கேன், ஆட்டோகிராஃபுக்கு பிறகு விஜய் சாரோட நடிச்சிருக்கேன், ஆட்டோகிராஃபுக்கு பிறகு விஜய் சார் என்ன மதிச்ச விஷயமே வேற. அவர் அப்பாட்ட சொல்லும் போது இவர் ஆட்டோகிராஃப்ல நடிச்சவர், ஏ உன் படத்துல நடிச்சாரு, இல்ல ஆட்டோகிராஃப்ல நடிச்சவர். நடிகர் தியாகராஜன் அவரோட ஒரு படத்துல நடிச்சு வந்திருக்கேன், வேற ஒரு படத்துல இன்ட்ரடியூஸ் பண்றாரு, ஆட்டோகிராஃப்ல நடிச்சவர். லிங்கசாமி சார் ஜி படத்துல நடிக்கிறதுக்காக கூப்பிடும் போது நடிக்க முடியல என்னால, கூப்பிடும் போது அஜித் சார் சொல்றாரு இவர் ஆட்டோகிராஃப்ல நடிச்சவர். அது மாதிரி ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப்னு அந்த ஆட்டோகிராஃப் பத்தி அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணார். என்னோட கல்லூரி நாட்கள்ல எனக்கு என்னுடைய காதலிகள் என்னுடைய தோழிகள்லாம் போட்டு கொடுத்த அந்த ஆட்டோகிராஃப் புத்தகத்தை ஒரு நாள் திடீர்னு அவரோட உதவி இயக்குனர் மூலியமா கேட்டார். அது மாதிரி நிறைய பேர்ட்ட வாங்கி பார்த்து அவங்களுடைய அனுபவங்களை எப்படி இருந்தது, ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி பல பேருடைய அனுபவங்கள் அவர் தான் சொல்லியிருப்பாரு. அந்த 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 விஷயங்கள் அந்த மூணு காதலை சொல்லும் போது அந்த தேவதைகளா வந்து அந்த விஷயத்த சொல்லும் போது அந்த ஸ்னேகா அவர்கள்ட்ட வந்து அந்த காதல் வயப்படுற மாதிரி தான் காட்சி இருக்குன்னு ராமகிருஷ்ணன் சொன்னார்ல, அந்த காட்சியில கோயம்பேடுக்கு ஏத்த மாதிரி என்னதான் சேரன் சார் நடிக்க சொன்னார். நான் இது மாதிரி நான் செந்தில் லவ் பண்றான்னு சொல்லி நீ போய் சொல்லு, செந்தில் உன்னை லவ் பண்றான்னு சொல்லி சொல்லு அப்படின்னாரு. ஸ்னேகா மேடத்துல நான் சொல்ல போற நேரத்துல அந்த காட்சி எடுக்க போற நேரத்துல அங்க மாறுது, எடுக்க போற நேரத்துல அங்க மாறுது. எல்லா பெண்களையும் காதலிச்சுட்டே இருந்தா இந்த படம் வந்து வேற மாதிரி போகும். ஒரு தோழினா தோழி எப்படி இருக்கணும், ஏற்கனவே வந்து தோழ தோழ பாட்டுல நிரூபிச்ச ஒரு ஸ்னேகன் எழுதின பாட்டு தான் அது. ஒரு தோழி எப்படி இருக்கணும் அந்த ஆட்டோகிராஃப்ல மட்டும் ஸ்னேகா அந்த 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 அது வந்து காதலா மாறி இருந்ததுன்னா அந்த படம் என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. இது வந்து அப்படியே உருவாக்கப்பட்டு அப்படியே கொண்டு போய் ஹாலிவுட்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பிலிம் வேஸ்ட் பண்ணலாம் பேப்பர் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடிவு பண்ணுமோ அப்படியே வந்து திரையில கொண்டு வரணும்னு. அது மாதிரிலாம் இல்லாம அந்த உணர்வு ரீதியா மாறிட்டே இருந்தது இந்த படம். அந்த காலங்கள் எப்படி மாறிட்டு இருந்ததோ அந்த கதைகளும் அது மாறி மாறிட்டே இருந்தது. சேரன் சார் அந்த படத்தை கொண்டு வந்ததே மிகப்பெரிய கதை. இந்த சேரன் சாருடைய இந்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் மீண்டும் மீண்டும் இங்க திரையிடப்பட்டா மீண்டும் மீண்டும் மக்கள் வந்து அந்த அதே கூட்டம் திரும்பி வந்து பாக்குற அளவுக்கு பெரிய, ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மக்களும் நேசிக்கக்கூடிய ஒரு படைப்பா இது இருக்குது. அதனால இங்க வந்திருக்க ஊடகத்தை நண்பர்கள் அத்தனை பேரும் ஆட்டோகிராஃப் திரைப்படத்தை மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து பார்க்கக்கூடிய ஒரு உணர்வை தூண்டக்கூடிய ஒரு சக்தியாக இன்னைக்கு உட்கார்ந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக ஒளிப்பதிவு.